கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறது எந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும்?
அதாவது ஒருத்தங்களுக்கு கிஃப்ட்டுன்றது அன்னைக்கு ஒரு நாளோட போயிடும். ஆனா அவங்க லைஃப் ஃபுல்லா அவங்களுக்கு என்ன பண்ணணுன்றது நம்ம பார்த்து பண்ணணுன்றது தான். அதுதான் உண்மையான கிஃப்ட்டு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, மதிப்புக்குரிய APJ Abdul Kalam அவர்கள் வந்து ஹைதராபாத்ல ஒரு சர்வீஸ்ல இருக்கும்போது அவர்கிட்ட அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு ஒரு நண்பன் இருந்தாரு. அதாவது எனக்கு ஒரு நண்பன் இருந்தாரு. அவர் பேர் முரளி. அவர் என்னோட car driver. எப்படி சொன்னாரு? எனக்கு ஒரு நண்பன் இருந்தாரு. அவர் என்கிட்ட வேலை பார்த்தாரு. கார் டிரைவரா வேலை பார்த்தாரு. எப்ப பார்த்தாலும் நான் என்னோட சர்வீஸ முடிச்சுட்டு நான் காருக்கு வரும்போதெல்லாம் அவர் ஏதாவது ஒரு புக்க படிச்சுக்கிட்டே இருப்பாராம். அப்ப கேட்டதுக்கு அவரு நல்லா படிக்கக்கூடிய ஆளா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஹைதராபாத்லேருந்து அவர் டெல்லி போயிட்டாரு. அப்ப போகும்போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓப்பன் யூனிவர்சிட்டியில எம்ஏ படிக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்து தான் போயிருக்காரு அப்துல் கலாம் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து அவரு அங்கேருந்து டெல்லி போனதுக்கப்புறம் அவருக்கும் இந்த டிரைவர் முரளிக்கும் தொடர்பே கிடையாது. திடீர்னு ஒரு வாட்டி அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு சில வருடங்கள் கழித்து ஃபோன் பண்ணி என்ன பண்ணியிருக்காரு, இதுமாரி நான் வந்து இப்போ மதுரை பொறியியல் கல்லூரியில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் நான் இருக்கேன், அதாவது பிரின்சிபலாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ நம்ம வந்து நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க வந்து நம்மக்கிட்ட வேலை பார்த்தா போதும், நம்மளுக்கு சர்வீஸ் கொடுத்தா போதும், நம்ம வேலை முடிஞ்சால் போதுன்றதோட தாட்டோட மீறி நம்ம என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது, எல்லாரையும் இல்லை, திறமைக்கு இருக்கிறவங்க, திறமையாக இருக்கிறவங்க அவங்கள வந்து நம்ம வந்து தூக்கி விடணும். அதுதான் உண்மையான கிஃப்ட்டு. அதனால தான் APJ Abdul Kalam அவர்களை வந்து நம்ம அவர் இறந்து போனதுக்கப்புறம் இந்த உலகமே அவரை வந்து சோக நிலையில கொண்டு போய் விட்டுச்சு. ஸோ இந்த தாட்டு ஒரு ஒரு மனிதனுக்கும் இருக்கணும். ஒரு ஒரு ஒருத்தங்கிட்ட வேலை பார்க்குறாங்கன்னா அந்த முதலாளிக்கும் இருக்கணும். ஒரு நம்ம ஹார்ட்டை எப்படி வச்சுக்கணும் அப்படின்றத APJ Abdul Kalam அவர்கள் வந்து அவரால் 2004 அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது யூரோப் கண்ட்ரிக்கு அவரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. யூரோப் கண்ட்ரியில் வந்து சில சில ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தார். எப்படின்னா, எல்லாருக்கும் கேட்டிருப்பீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளுன்ற ஒரு வார்த்தையை அவர் கொடுத்தார். எல்லாமே நம் நாட்டு மக்கள் அப்படின்னு. அது கொடுத்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னார். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். நம்ம ஹார்ட்டை நம்ம எந்த அளவுக்கு மென்மையாக வச்சுக்கிறோமோ நம்ம வீட்டை நல்லா வச்சுப்போம், நம்ம வீட்டை எந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கிறோமோ இந்த நாட்டை நல்லா வச்சுப்போம்னு சொல்கிற ஸ்பீச்சை கொடுத்தாரு. அது இந்த ஸ்பீச் முடிச்சதுக்கப்புறம் யூரோப் கண்ட்ரியோட பிரதமர் வந்து அப்துல் கலாம் ஐயாவை பார்த்து அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, எவர்கட் நெவர் கட், அதாவது எவர்கட் ஸ்பீச், இது வரைக்கும் நான் கேட்காத வார்த்தைகள், இதுக்கப்புறம் கேட்காத வார்த்தைகள் நான் உங்ககிட்ட என் காதுல பட்டுச்சு அப்படின்னு அப்துல் கலாம் அவர்களை பார்த்து சொல்லிட்டு கடைசியாக யூனிக்ன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார். யூனிக்ன்றது இப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அந்த யூரோப் கண்ட்ரியில் அந்த பார்லிமென்றத்தில் கிட்டத்தட்ட 1000 பேர் இருந்தாங்க. 1000 பேரும் எல்லாமே வெள்ளைக்காரங்க தான்.
அது எப்படி சொன்னார்னா, 1000 புறாக்கு நடுவில் ஒரு மயிலை பார்த்தா எப்படி இருந்ததோ அப்படி இருந்தது அவர் சொன்னது. அந்த யுனிக்ன்ற வார்த்தை, ever heard speech, never heard speech. அதாவது நம்ம இப்போ என் வீட்லேயே நிறைய புறா இருக்குது. நான் புறாவே பார்த்துக்கிட்டு அழகு தான், அதை பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் டக்குன்னு நம்ம ஒரு மயிலை பார்க்கும்போது நம்ம கவனம்லாம் மயில் மேலே தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு மனிதனும் அப்படி தான் இருக்கணும். நம்மளை வந்து தனியாக தனிமைப்படுத்தி பார்க்கணும். தனித்துவம் இருக்கணும். அதுதான் வந்து கொண்டு போய் விடும். அதேமாரி ஒரு ஒரு மேடை கிடைக்குது, ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒரு மேடை கிடைக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீச்சை கொடுக்குறோமோ நல்ல ஸ்பீச்சாக இருக்கணும். அந்த ஸ்பீச்சினால எல்லாருக்கும் அது வந்து நல்ல விஷயமா அமையணுன்றது தான் அந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவிக்கிறேன்.